சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோ பேக் மோடின்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க. மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம். இந்த முறை இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
இங்க இருக்கக்கூடிய அலப்பற பசங்க சொந்த ஊரை தாண்டினா சொந்த ஊரை தாண்டினா அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது. சொந்த ஊரை தாண்டி நான் அல்ல கையில வச்சுட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு சொன்னா தான் அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும். இந்த அல்ல கைக ஐயா, இப்ப நான் திமுக ஸ்டைலுக்கு மாறிட்டேன், தப்பா நினைச்சிட்டாரு. இந்த அல்ல கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க. UdhayanidhiStalin சொல்றாரு நேற்று முன்தினம், மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். Udhayanidhi Stalin உக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீன்னா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பாரு, நீ சொல்லி பாரு, நீ சொல்லி பாரு. இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லி பாரு, நான் சொல்றேன், நீ சொல்லி பாரு. வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றா பார்க்கலாம், சொல்லு. நீ முந்தானத்து கேட்ல சொன்ன என்ன? இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரேன். நீ சொல்லுகின்ற அதே பாஷையில நான் பேசுவேன். உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல, ஒரு கத்து குட்டி, நீ கத்து குட்டி. காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும். நீ சூரியனை நேரா பார்த்தது கூட கிடையாது. சூரியன் மேல வந்தா தான் இப்படி பார்க்கிற ஆள் நீ. சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல விழுவும். அப்படிப்பட்ட ஆள் நீ. மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைலை திறந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உழுகிற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கு. அந்த கூஜா தூக்கருக்கு இங்க ஒரு சாராய அமைச்சர் சுத்திட்டு இருக்கார் கரூர்.